நீலகிரி மக்களவை தொகுதியில் தீர்வு காண வேண்டிய முக்கிய பிரச்சினைகளை வலியுறுத்தும் கருத்தரங்கு உதகையில் நடைபெற்றது. விவசாயிகளின் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் நீலகிரி தொகுதியில் தேர்வு செய்யப்படும் வேட்பாளர் தீர்வு காண வேண்டிய முக்கிய பிரச்சினைகள் வலியுறுத்தப்பட்டது. தேயிலை விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும், தேயிலைக்கு அடிப்படை விலையாக கிலோ ஒன்றுக்கு 30 ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், வேளாண் நிலங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும், வன உரிமை அங்கீகார சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், நீலகிரியின் இயற்கை வளங்களை பாதுகாக்க வன உரிமை சட்டப்படி மக்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும், அனைத்து மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாத்து மக்கள் வளமாக வாழ ஏற்பாடு செய்ய வேண்டும் ஆகிய கோரிக்கைகள் கருத்தரங்கில் வலியுறுத்தப்பட்ட தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன.
மாவட்டம் முழுவதுமே கிட்டத்தட்ட விவசாயிகள் ஒரு 50 ஆண்டுகளாக தங்களுடைய நிலத்துல வந்து விவசாயம் பண்றாங்க. அந்த நிலங்களுக்கு இதுவரைக்கும் பட்டா கிடையாது. அப்பப்ப வரக்கூடிய தேர்தலில் வாக்குறுதி கொடுக்குறாங்க, இருந்தாலும் அவர்களுக்கு பட்டா கொடுக்கறதில்ல. இந்த தேர்தலில் கண்டிப்பாக வாக்குறுதி கொடுத்த மாதிரி இந்த மக்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணும். குறிப்பாக குடியிருக்கிறதுக்கு வீடு. அதனால இந்த தேர்தலில் நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோன்னா, அந்த சாதாரண தோட்ட தொழிலாளிகளுக்கு தரமான சொந்த வீடு வந்து கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி அடிப்படையான வளர்ச்சி பணிகள் வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும்.
என்னென்ன வாக்குறுதிகள் வேட்பாளர்கள் கொடுத்துருக்காங்களோ அவங்க இப்போ வாக்குறுதியாக காகிதமாக போயிடக்கூடாது. கொடுத்திருக்கிற வாக்குறுதிகள் அனைத்தும் செயல்பாட்டுக்கு வரணும் என்று நாங்கள் எங்கள் சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தாளவாடி பொறுத்த வரைக்கும் கடுமையான தண்ணீர் பஞ்சம். பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் காவிரியிலிருந்து நீரேற்று பாசனமெல்லாம் பண்ணி குண்டல்பேட்டை வரைக்கும் தண்ணி கொண்டு வராங்க. ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோம்னா, மோயாத்திலிருந்து நீரேற்று பாசனம் பண்ணி தாளவாடியில் இருக்கக்கூடிய ஒரு 4 பஞ்சாயத்துகளுக்கு ஒரு பாசன வசதியும் குடிநீர் வசதியும் செஞ்சு கொடுத்தா தான் அது தாளவாடி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீலகிரி பாராளுமன்ற வேட்பாளர்கள் இது குறித்து பரிசீலிக்க வேண்டும்.
இந்த கருத்தரங்கில் ஏராளமான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.